எல்லாருக்கும் வணக்கம். துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாதம் அப்படின்றது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ரொம்ப மோசமான மாதமெல்லாம் கிடையாது. அதுலேயும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து நல்லபடியாகவே இருக்குது தான். அதே மாதிரி தான் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபூத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தாங்க செய்யும். சில பேருக்கு உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லைனா வேலை பார்க்குற இடத்துலேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்லையும் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் குழந்தை பாக்கியம் சம்மந்தமான விஷயங்களில் சந்தோஷமான விஷயம் அப்படின்றதை எதிர்பார்க்கலாம். நீங்கள் துலாமில் பிறந்திருக்கீங்க, மார்ச் மாதத்தில் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சிலாம் ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்லபடியாகவே கிடச்சிடும். திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா அந்த தடை தாமதங்களை கடந்த பின்னர் வந்து திருமணம் அப்படின்ற மாதிரி சில பேருக்கு கொண்டு போகும். உங்களோட ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கெலாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசாக லவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் வந்து ஏற்படுங்க அந்த மாதத்தில். சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க கொஞ்சம் பண விஷயங்கள்லாம் வந்து கவனமாக தான் இருந்துக்கணும். சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் மனசில் ஏற்படும். அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்படுதுன்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகப்படி நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்கினா நல்லபடியாக இருக்குமா அப்படின்றத பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி நீங்கள் தொடங்கக்கூடிய தொழில் என்ன மாதிரியான ஃபீல்டு, அந்த ஃபீல்டு உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குமா, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக பார்த்துட்டு எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக தான் இருந்தது அப்படின்னா மட்டும் நீங்கள் ஆசைப்படுற மாதிரி அந்த சொந்த தொழில் அப்படின்றத தொடங்கிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எதுலேயும் வந்து அகலக்கால் அப்படின்றதெல்லாம் வைக்க வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் வந்து தேவையில்லாத உங்களுக்கு விரயங்களையும் நஷ்டங்களையும் கொண்டு போய் விட்டுரும். ஹெல்த்து பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்துக்கணும். அதில் இந்த வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக தானே இருந்துக்கோங்க. அது நீங்கள் பஸ்ஸில் போனாலும் சரி, ஆட்டோ ரிக்ஷாவில் போனாலும் சரி. ஏன்னா அந்த உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். அதில் இந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். முன்கோபம்ன்றது கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம்ன்றது இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த முன்கோபம் அப்படின்றதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. இது எப்போ ஏற்படும் அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த முன்கோபம்ன்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதத்தோட பிற்பகுதின்னு சொல்கிறோம் பாருங்கள், அந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்கோபங்களை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை உறவினர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டென்ஷன் ஆகிற மாதிரியான விஷயங்களை தான் பேசுவாங்க. நீங்கள் டென்ஷன் ஆகிற மாதிரியே தான் வந்து பண்ணுவாங்க. அது அவங்க செய்யக்கூடிய செயல்களும் அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு முன் கோபம் எதுக்கு எடுத்தாலும் அந்த ஒரு முன் கோபம் அப்படின்றத வந்து ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதனால் அந்த ஒரு கோபம்ன்றதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டிங்கனாலே ஓரளவுக்கு ஹெல்த்தும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி தான் நைட் டைம்லையும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து சம்மந்தம் இல்லாத கனவுகள் வர்றது, கொஞ்சம் தூக்க பிரச்சனை அப்படின்றதும் வரத்தான் செய்யும். நல்லபடியாக சாப்பிட வைக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. நான் சொல்கிறதா தான், நல்லா சாப்பிடுங்க. டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். கணவன் மனைவி உறவுலெல்லாம் வழக்கமாக இருக்க மாதிரி தான், கொஞ்சம் மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரி தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் ஏற்படாது. பண விஷயங்களில் நீங்கள் ரொம்பவே கவனமாக தான் இருந்துக்கணும். ஏன்னா சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து சுப விரயங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படும். வண்டி வாகனங்கள் வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது அப்படின்ற மாதிரி. இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து கடன் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, விரய செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, அந்த மாதிரி கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால் பண விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைச்சிக்கோங்க. நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளிமாநிலங்கள் போகிறது, அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே அமைச்சு கொடுக்குங்க.
அதே மாதிரி தான் நீங்கள் வெளியிலேருந்து ஏதாவது உங்களுக்கான உதவிகள் இல்லை நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. வெளிநாடு மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்கள் மூலமாகவோ அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா வந்து துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏற்படக்கூடிய கோபங்கள், அதே மாதிரி பண விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டு ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். ஒன்றும் பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படுற மாதிரி இல்லை. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.